ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எதற்காவது காத்திருந்து வெறுத்து போயிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் வரும் என்று. கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்பது வீண் போகாது. ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை சாமுவேல் அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிய உடனேயே தாவீது சிங்காசனத்தில் அமரவில்லை. எத்தனையோ போராட்டங்கள், சவுலின் சதிகள், அவனை கொலை செய்ய முயற்சித்தது என்று பல துன்பங்கள் மத்தியிலும் தாவீது பொறுமையுடன் கர்த்தருக்கு பயந்தவனாக உத்தமத்துடன் ஜீவித்தான். காத்திருப்பு வீண் போவதில்லை. பொறுமையுடனும் தேவனுக்கு பயந்து வாழ்ந்த தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவானான். ஆனால் தீர்க்கதரிசியின் வருகைக்கு பொறுமையுடன் காத்திருக்க தவறிய சவுல் தன் ராஜ்ய பாரத்தை இழக்க நேரிட்டது. அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம், வேலை செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்திருப்பது என்பது நம் எல்லோருக்கும் மிகவும் கடினமான காரியமாகும். காத்திருப்பு என்பதும் நமது சொந்த பலத்தில் அல்ல, கர்த்தரையே சார்ந்து அவருடைய வேலைக்காக காத்திருக்கும் போது நமக்கு வருவது ஜீவ விருட்சம் போலவே இருக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். வேகமாகவே நாட்கள் கடந்து போய்விட வாய்ப்புண்டு. ஆனால் பொறுமை ஒருபோதும் வெறுமையாய் போகாது.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நான் பொறுமை இழந்து எத்தனையோ ஆசீர்வாதங்களை என் வாழ்வில் இழந்து விட்டேன். கர்த்தாவே, உமது மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்கவும், உபத்திரவங்களிலே பொறுமையாய் இருக்கவும், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கும் நற்பண்பை எனக்குள் வளர்த்து கொள்ள உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறேன். தேவனே, நீங்க இதுவரைக்கும் எங்களுக்கு கொடுத்த எல்லாவித ஆசீர்வாதங்களுக்காகவும் இன்னும் தரப்போகிற நன்மைகளுக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நாங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நிறைவேறாததால் எங்கள் உள்ளத்தில் ஏமாற்றமும் சோர்வினாலும் மனம் அடிவாகி போகாதபடி விசுவாசத்தோடு காத்திருக்க பலனை பெற்றுக்கொள்ள தயவு செய்திருங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற பிள்ளைகள் வாழ்வில் போராட்டங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொள்ளும் வேளையில் அவர்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கவும் ஏற்ற வேளையில் தேவையான பலனை தந்தருளி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். அவர்களின் எல்லா செயல்களும் உம்முடைய தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படவும் உம்முடைய சேவைக்காகவும் மகிமைக்காகவும் பயன்பட உதவி செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உங்க அன்பு பிள்ளைகளின் குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் ரட்சிப்பும் களிப்பும் தேவ சமாதானம் பெருகவும் குடும்ப ஜெபம் செய்யவும் கிருபை தந்தருளுங்க. ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் புதிய கல்வியாண்டில் பிரவேசித்திருக்கிற பிள்ளைகளுக்கு உங்க ஞானத்தை தந்தருளி ஆசீர்வதிக்கவும், உயர்கல்விக்காக கலந்தாய்வுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளின் மன விருப்பம் நிறைவேற்றி எதிர்காலம் ஆசீர்வாதமாக அமைந்திடவும், வேலைக்காக முயற்சிக்கும் காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை தந்தரவும், திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தரவும், கர்ப்பஸ்திரிகளின் பலவீனங்கள் பயங்கள் நீக்கி சுகப்பிரசவம் தந்தரவும், நெடுங்காலமாய் குழந்தைக்காக காத்திருப்போரின் மனக்லேசங்கள் மற்றும் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து புத்திர பாக்கியம் தந்தரவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் மக்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பயணம் செய்வோர் பாதுகாப்பான பயணம் செய்யவும், கடன் சுமையினால் துன்பப்படுவோர் கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும், பற்பல வியாதிகளால் துன்பப்படுவோர் வாழ்வில் அற்புதம் செய்திடவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உலகெங்கும் நடைபெறும் திருச்சபை ஆராதனைகள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படவும், மக்கள் குடும்பமாக கலந்து கொண்டு தேவ மகிமையால் நிரப்பப்படவும், வருகைக்கு ஆயத்தப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், எழுப்புதலுக்கு ஆயத்தப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுமை பொறுப்பில் இருப்போர் தேவனே உமக்கு உண்மையாய் நேர்மையாய் நீதியாய் நாட்டு மக்களுக்கு நன்மைகளை செய்து நல்ல திட்டங்களை செயல்படுத்தவும், அனைவரும் பாதுகாப்பாய் சமாதானமாய் வாழவும் கர்த்தர் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் ஜெபத்திற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.